NarendraModi VladimirPutin சந்திப்பு. கூடங்குளம் அணு உலையை பார்வையிட புதினுக்கு மோடி அழைப்பு. 100 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் உலக வங்கிக்கு இணையாக புதிய வங்கி தொடங்க திட்டம். முதல் தலைமை பொறுப்பை இந்தியருக்கு வழங்கவும் முடிவு. பிரிக்ஸ் மாநாட்டில் ஒப்புதல். தேசிய மொழிகளை மேம்படுத்தவும் இந்தி பயன்பாட்டை அதிகரிக்கவும் பல்வேறு துறைகளுக்கு அவ்வப்போது உத்தரவிடப்படும். மத்திய அரசு அறிவிப்பு. இஸ்ரேலில் நடக்கும் பாலஸ்தீன இனப்படுகொலை குறித்து விவாதிக்க மாநிலங்களவையில் சுஷ்மா ஸ்வராஜ் தடுத்ததால் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. நிலக்கரி சுரங்க ஒதுக்கீட்டில் நடந்த முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தி வரும் சிபிஐ புதிதாக 14 வழக்குகளை பதிவு செய்ய முடிவு. இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் மாநிலங்களின் பாஜக தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார் பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா. ஈராக் சன்னி பயங்கரவாத அமைப்பினருடன் தொடர்பு சந்தேகத்தின் அடிப்படையில் மும்பையில் 4 இளைஞர்கள் கைது. கருணை கொலைகளை அனுமதிக்கும் விவகாரம் குறித்து பதிலளிக்க அனைத்து மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. தன் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நம்பிக்கை இல்லை. பாஜக தலைவர்களில் ஒருவரான ஷாநவாஸ் ஹுசைன் தகவல். தில்லியில் ஆட்சி அமைக்கும் முயற்சிகளில் பாஜக இறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வறுமை கோட்டை அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்டுள்ள சர்வதேச அளவிலான ஏழை நாடுகள் பட்டியலில் இந்தியா முதலிடம். ஐநா அறிவிப்பு. நாட்டில் அதிகபட்சமாக தலைநகர் தில்லியில் உள்ள சிபிஐ நீதிமன்றத்தில் 756 வழக்குகள் தேங்கியுள்ளன. மத்திய உள்துறை அமைச்சகம் தகவல். மேற்கு வங்கத்தின் மால்டா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 5 நாட்களில் மட்டும் 21 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். ஜெய்ப்பூரில் மதிய உணவை வழங்கும் தொண்டு நிறுவன சமையல் கூடத்தை பார்வையிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவை பரிமாறினார் பில் கிளின்டன். பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தை பிரதாப் வைத்திக் சந்தித்த விவகாரம் நாடாளுமன்றத்தில் முழுமையான விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று திக்விஜய் சிங் கோரிக்கை விடுத்துள்ளார். மின் உற்பத்தி நிலையங்களில் கோளாறு. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி, காசியாபாத் மற்றும் நொய்டா போன்ற பகுதிகளில் இன்றும் மின்வெட்டு தொடர்ந்தது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பலத்த மழை, நிலச்சரிவால் சார்தாம் யாத்திரை பாதிக்கப்பட்டுள்ளது. தில்லி, ஜம்மு காஷ்மீர் கத்ராவுக்கு இயக்கப்பட்டுள்ள புதிய ரயில் என்ஜினில் கோளாறு ஏற்பட்டு குகை பாதையில் நின்றதால் பயணிகள் அவதி. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகரில் ராணுவ வாகனம் மற்றொரு வாகனத்தின் மீது மோதிய விபத்தில் 4 பேர் பலி, 3 பேர் படுகாயம். கிழக்கு ரயில்வேயிலிருந்து தெற்கு ரயில்வே பாதுகாப்பு படையின் தலைவராக பி. மோகன் பொறுப்பேற்றார்.
யூடியூப் வாட்ச் பண்ணுற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெட் பிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.